இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் குயிக்காகவும் ஏதாவது side dish செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு வெறும் 4 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2லிருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 4 காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி வரமிளகாய் வந்து இந்த சட்னிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மிளகாய் புளி ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதை ஃப்ரை பண்ணிங்கன்னா இது நல்லா பொரிஞ்சு வந்துடும். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்க அளவு வந்து ஒரு மீடியம் விட கொஞ்சம் அதிகமான ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் மிளகாயை வந்து மாற்றிக்கோங்க. ஒவ்வொரு மிளகாய் ஒவ்வொரு காரம் இருக்கும். உங்ககிட்ட காஷ்மீரி வர மிளகாய் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக உங்ககிட்ட இருக்கிற மிளகாயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே எண்ணெயில் மிளகாயும் புளியும் பொரிச்ச அதே எண்ணெயில் 1/2 கப் அளவுக்கு நல்லா உரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மீடியமாக இல்லை சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த பூண்டு ஒரு மாதிரி நல்ல கலர் மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துடும். எக்காரணத்தை கொண்டு பூண்டு வந்து நல்லா பொரியாமல் இருக்கக்கூடாது. அப்படின்னா பச்சை வாசனை ஒரு சட்னியில் நல்லா பொரிஞ்சிடணும். அதே சமயம் கருகிடாமலும் பார்த்துக்கணும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா இது நல்லா இருக்கும். இப்போ இது இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் மிக்சர் ஜாரில் எடுத்து மாற்றிட்டு இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி சேர்த்துற வேண்டாம், அப்போ சட்னி வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச சட்னியை நம்ம ஆல்ரெடி மிளகாய் பூண்டெல்லாம் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல அதே எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் மற்றபடி இந்த சட்னிக்கு வேறு எதுவும் தாளித்து சேர்த்தணும் அப்படின்னாலும் அவசியம் இல்லை. நம்ம மிளகாய் பொரிக்கும் போதோ பூண்டு பொரிக்கும் போதோ எண்ணெய் வந்து உறிஞ்சாது. அந்த எண்ணெய் நம்ம ஊற்றுன எண்ணெய் வந்து அப்படியே தான் இருக்கும். மீறி போனால் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் வந்து கம்மியாக இருந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வேணும்னா உப்பு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு கூட நீங்கள் இதை தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய பூண்டு சட்னி வந்து ரெடி. இந்த பூண்டு சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.